ஆங்கிலேயரும் பாா்ப்பனியமும். 1200 ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமிய பேரரசை எதிர்க்காத பார்ப்பனர்கள் ஏன் 150 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி புரிந்த கிறிஸ்துவ பிரிட்டிஷாரை எதிர்த்தார்கள்? 1200 ஆண்டுகள் ஆண்ட முகலாய பேரரசுகள் பெரும்பான்மை மக்களை அடிமைப்படுத்தி இந்து மனு தர்ம கோட்பாட்டினை எதிர்க்கவே இல்லை. ஆனால் இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ்காரர்கள் இந்து மனு தர்ம சட்டத்தை படிப்படியாக ஒழித்து கட்டினார்கள். அவை நாம் என்னவென்று பார்ப்போம். பார்ப்பனன் மட்டுமே கல்வி கற்க உரிமை உண்டு எனவும், சத்திரியன் மட்டுமே நிலம் மற்றும் அரசராக இருக்க முடியும் எனவும், வைசியன் வியாபாரம் செய்ய உரிமை உண்டு எனவும், சூத்திரியன் இவர்களுக்கு அடிமையாக இருந்து வேலை செய்ய வேண்டும் எனவும் இந்த இந்து தர்ம மனு சட்டத்தை பிரிட்டிஷ்காரர்கள் ஏற்றுக்கொள்ளாமல், சட்டம் என்றால் என்ன, அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 1773ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு சட்டத்தை எழுதத் தொடங்கியது. சத்திரியர்கள் மட்டுமே சொத்து வைத்துக் கொள்ள உரிமை இருந்ததை 1795ஆம் ஆண்டு அனைவரும் சொத்து வாங்கிக் கொள்வதற்கான உரிமை வழங்கப்பட்டது. 1804இல் பெண் சிசுக்கொலை தடுப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. 1813ஆம் ஆண்டு கொத்தடிமைகள் ஒழிப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிராமண பெண்ணை கெடுத்த சூத்திரியன் கொல்லப்பட வேண்டும். இந்து மனு சட்டம் 7 374 375இலும் ஒரு பிராமணன் காம இச்சை தீர சூத்திர பெண்ணோடு உறவு கொள்ளலாம். ஆனால் அதன் விளைவாக குழந்தை பிறந்து உயிரோடு இருந்துவிட்டால் பிணம் போன்றதே ஆகும். இந்து மனு சட்டம் 9 178இல் பிராமணன் தப்பு செய்தால் தண்டனை இல்லாமல் இருந்த நிலையில் பிராமணர்கள் குற்றம் புரிந்தவர்களாக இருப்பின் அவர்களுக்கும் தண்டனை பெறுவதற்கான அரசாணை 1817ஆம் ஆண்டு பிரிட்டிஷாரால் கொண்டு வரப்பட்டது. சூத்திர பெண் திருமணம் முடிந்த அன்றே பிராமணருக்கு பணிகள் பல செய்ய 7 நாட்கள் கோவிலில் இருக்க வேண்டும். அதை பிரிட்டிஷாரின் அரசாணையின் மூலம் 1819ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. பார்ப்பனன் மட்டுமே கல்வி கற்க முடியும் என்ற நிலையில் இருந்த இந்து சட்டத்தை 1835ஆம் ஆண்டு லார்ட் மெக்காலேயின் சீரிய முயற்சியில் விளைவாக சூத்திரனும் கல்வி கற்கலாம் என்ற அரசாணை வெளியிடப்பட்டது. சூத்திரனுக்கு முதலில் பிறக்கின்ற ஆண் குழந்தையை கங்கா நதியில் தள்ளிவிட்டு கொல்ல வேண்டும் என்ற கங்கா தானத்தை 1835இல் பிரிட்டிஷாரின் அரசாணையின் மூலம் முடிவிற்கு வந்தது. 1835ஆம் ஆண்டு சூத்திரர்கள் நாற்காலியில் உட்கார்வதற்கான அரசாணை கொண்டு வரப்பட்டது. 1868ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்து மனு தர்ம சட்டத்தை தடை செய்ய உத்தரவு பிறப்பித்தது. இந்தியாவை மட்டும் பிரிட்டிஷ்காரர்கள் ஆளவில்லை என்றால் சூத்திரர்களுக்கு கல்வி இல்லை. கல்வி இல்லை என்றால் அம்பேத்கரும் இல்லை. அம்பேத்கர் இல்லை என்றால் நாம் இல்லை. சூத்திரனின் அடிமை சங்கிலியை உடைத்த பிரிட்டிஷாரின் நற்பணிகள் நன்றியுடன் நினைவு கூறுகிறோம்.